மழை கிளைமேட் வந்தாலே எனக்கு ஸ்கூலில் லீவ் விடுற ஞாபகம் தான் வரும். ரெண்டு வீலி ரெண்டு வீலி சண்டையிடும் கோழியா. இப்போல்லாம் அந்த என்ஜாய்மெண்ட்டே போயிடுச்சு. அடுத்து மேரேஜு. ஓடா ஏ அப்பா என்னையும் சேர்த்துக்களுக்கு பீர்னு ஆயிடுச்சு. கச்ச கச்ச கச்சன்னு ஓடுது. சாரல் அடிக்கணும்பா. தேக்க மர ஜன்னல் நீ தேவர் லோக மின்னல், ஈச்ச மர கட்டில் நீ இழந்த பல தொட்டில், அரும்பு வாழு குறும்பு தேழு ஆனா நீ ஏஞ்சலு, ஈர கொல நட நடங்க இது சிரிக்க வச்சாலே. ஆஹா, எங்கள் ஊரில் தென்காசி மாவட்டத்தில் வந்து நாலு நாளைக்கு மழை சொல்லியிருக்காங்க. நாலு நாளோ மூணு நாளோ மழை, கனமழை இருக்கான். கனமழை கனமழைன்னு சொன்னால் வெயில் தான் அடிக்கும். ஆனால் இன்னைக்கு என்னமோ நடக்கு. பாவாடை கட்டி வரும் பாவலரு. காலையில் ஒரு ரீல்ஸ் பார்த்தேன். காலையில் நம்ம எந்த வீடியோ பார்க்கமோ அந்த சாங்கு மண்டையில் ஓடிக்கிட்டே இருக்கு. சண்டைக்கோழியிலேருந்து இந்த தாவணி போட்ட தீபாவளி அந்த சாங் நண்பா. தேக்க மர ஜன்னல் நீ தேவர் லோக மின்னல், ஈச்ச மர கட்டில் நீ இழந்த பல தொட்டில், அரும்பு வாழு குறும்பு தேலு ஆனா ஏஞ்சலு, ஈர கொல நட நடங்க எனக்கு போட்டாலே. ரெண்டு வீலி ரெண்டு வீலி சண்டையிடும் கோழியா, பத்து விரல் பத்து விரல் பஞ்சு மத்த போலியா. ஸ்கூல் படிக்கும் போது நண்பா இது மாதிரி மழைக்கு லீவு, மழை கனமழைன்னு சொல்லிட்டாங்கன்னா லீவ் விடுவாங்க, ஜாலியாக இருக்கும். இந்த மாதிரி கிளைமேட்டில் ஸ்கூலுக்கு போகாமல் வீட்டில் டிவியை பார்த்துட்டு, அப்போ மேகி மேகி வாங்கி அதை சா கிண்டி சாப்பிட்டு பசங்களோட அப்படியே அரட்டை அடிச்சிட்டு இருக்குது, நல்லாயிருக்கும். எனக்கு ஒவ்வொரு கிளைமேட்டு ஒவ்வொரு இது வரும்போது பழைய ஞாபகம்லாம் வரும். யாருக்காவது அப்படி வந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கிளைமேட்டு மழை மழை கிளைமேட் வந்தாலே எனக்கு ஸ்கூலில் லீவ் விடுற ஞாபகம் தான் வரும். காலையிலே டிவியை போட்டு செய்தி முன்னாடி உட்காந்துக்கிறது, உட்காந்துக்கிட்டு லீவு சொல்லுவாங்களா அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருப்போம். எல்லா மாவட்டமும் சொல்லுவாங்க, திருநெல்வேலி மாவட்டம் சொல்லுவாங்க, தென்காசி மாவட்டம் சொல்ல மாட்டாங்க. அப்போ கொஞ்சம் வருத்தமாக இருக்கும். லீவுன்னு சொல்லிட்டாங்கன்னா ஒரே குஷியாக இருக்கும். அதுக்கப்புறம் நல்லா பசங்களோட வெளியே போய் விளாடுறது, கம்மாயில் தண்ணி கிடந்தா போய் குளிக்கிறது, அது ஒரு ஜாலியாக இருக்கும். இப்போல்லாம் அப்போல்லாம் அந்த என்ஜாய்மெண்ட்டே போயிடுச்சு. ஒரே ஒர்க்கு ஒர்க்கு, வேலை வேலை வேலை, அடுத்து மேரேஜு, அப்படியே அப்டேட் ஆகி போய்கிட்டே இருக்க வேண்டியதான் லைஃப்பில். ஸ்கூல் படிக்கும்போது அதாவது பார்த்தீங்கன்னா நான் வந்து எயித்து படிக்கும் போதே அப்பா வண்டி வாங்கிட்டார், டிராக்டரி. அப்போலேருந்து டிராக்டர் மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட்டு. அதுலேருந்து படிப்பில் அவ்வளோவா படிப்புலேருந்து விலகிட்டேன். வண்டி வண்டின்னு வண்டியிலே கிடந்து அதுக்கப்புறம் லெவல்த்து வந்து டிஸ்கண்டினியூ ஆகிட்டேன். டிராக்டர் தான் ஓட்ட போகிறேன் அப்படின்னு. டிராக்டரு, விவசாயம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்போலேருந்து இப்போ வரைக்கும் டிராக்டர் தான் ஓட்டிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி என்னோடய ஏஜ் இருபத்தி அஞ்சு நண்பா. சரி, இதுவும் ஒரு தொழில் தான். அதுக்கப்புறம் நான் மறுபடியும் டிஸ்கண்டினியூ, அதாவது லெவல்த்து டிஸ்கண்டினியூ ஆகிட்டு மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் கழித்து இதில் போட்டு டுட்டோரியல் போட்டு எழுதினேன். இப்போ டேரெக்டாக ப்ளஸ் ஒன் எழுதாமல் டேரெக்டாக ப்ளஸ் டூ எழுதினேன். எழுதி பாஸ் பண்ணிட்டேன். அப்போ பார்த்தீங்கன்னா நான் எழுதும் போது எங்கள் ஊர்லேயே ஸ்கூலில் படித்தவங்களோட நான் தான் ஃபஸ்ட்டு மார்க்கு டுட்டோரியல் எழுதி. ப்ளஸ் டூவில் ப்ளஸ் டூவில் பசங்களில் எங்கள் ஊரில் மட்டும் ஸ்கூலில் படித்தனோட நான் டுட்டோரியலில் படித்து அதிக மார்க் வாங்கிட்டேன். அது எனக்கு ஒரு பெருமை தானே. ஒரு வருஷம் படிக்காமல் இருந்துட்டு அதுக்கப்புறம் ப்ளஸ் டூ வந்து டுட்டோரியல் போட்டு எழுதி எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு மார்க் எடுத்தேன் நண்பா. அது எங்கள் ஊரை பொறுத்தளவுக்கு அதிக மார்க் தான் எடுத்துட்டு அதுக்கப்புறம் காலேஜ் சேர்ந்தேன். காலேஜ் நல்லா என்ஜாய் பண்ணோம். ஒரு வருஷம்தான், ஒன்றரை வருஷம். அதுக்கப்புறம் கொரோனா கொரோனா வந்துருச்சு. கொரோனா வரவும் காலேஜ் ஆன்லைன், ஆன்லைனில் காலேஜ்.
அப்புறம் அப்படியே போயிடுச்சு. ஆனால் கொரோனா வந்ததில் அரியர் போட்டிருந்தேன். அரியர் எல்லாமே கிளியர் பண்ணியாச்சு. நல்லா தான் நண்பா இருந்துச்சு. இந்த சைலன்சரில் மழை தண்ணி படும்போது அப்படியே புகையாக பறக்கு. உங்களுக்கு தெரியுதா? கவர் ஆக மாட்டேங்க, தெரிய மாட்டேங்க. மழை தண்ணி அதில் படும்போது அப்படியே அது ஒரு ஃபீலாக இருக்குது. ஒளி நல்லா அருமையாக ஆகுது நண்பா. அந்த வயல் கச்ச கச்ச கச்சன்னு ஓடுது. தேக்கு மர ஜன்னல் தேவலோகம் என்ன. ஆர்பிஎம் பார்த்தீங்கன்னா தப்பாக வேலை செய்யுது நண்பா. அதாவது பதினஞ்சுலாம் போவோம், ஆனால் முள் வந்து இருபது இருபது காட்டுது. மீட்ரு சரியாக வேலை செய்ய மாட்டேங்குது. பார்த்தீங்கன்னா இவ்வளோ காட்டுது, ஆனால் அவ்வளோலாம் ஆர்பிஎம் கிடையாது. நமக்கு வண்டி சவுண்டை பார்த்தே கணிச்சிடலாம் எவ்வளோ இதில் போகுதுன்னு. நாங்கள் எப்போவும் அடிக்கிறது தான். ஆனால் இன்னைக்கு நாற்று விதைக்கிறதுக்கு நிறையா பேர் த விதையெல்லாம் வச்சுட்டாங்க நண்பா. நேற்றே வச்சுட்டாங்க. இன்னைக்கு விதைக்க வேண்டியது. இப்படி மழை பெஞ்சிட்டே இருந்தால் விதைக்கிறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டம். விதைச்சிட்டாங்கன்னா தண்ணியை திறந்து விடணும். இப்போ இதில் இந்த த இந்த நாத்தாங்காலில் நெல்லை விதைச்சிட்டாங்க அப்படின்னா தண்ணியை வந்து திறந்து விட்டாதான் அது நல்லா முளைக்கும். தண்ணியை திறந்து விட்டோம் அப்படின்னா மழை வந்துருச்சுன்னு வைங்களேன், அந்த நெல்லை வந்து பிரட்டிடும், முளைக்க விடாமல் ஆக்கிரும். அப்படிங்கல இது ஒரு பெரிய சிக்கலாக இருக்குது மழை பெய்கிறது. மழை பெய்கிறது நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது விவசாயிக்கு. மழையை வான்னு சொல்லவா இல்லை வர வேண்டாம்னு சொல்லவா, என்னதான் பண்ணுறது? அதனால் எல்லோரும் வெயிட்டிங்கில் இருக்காங்க. ஒரு வேளை நாளைக்கு காலையில் விதைக்கலாமா அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு சில பேர் விதைச்சிட்டாங்க நண்பா. விதைச்சி தண்ணியை கட்டி வச்சுட்டு போயிட்டாங்க. நாளைக்கு காலைல வந்து திறந்து விட்ருவாங்க. மழை வருது, இந்தா அங்கேருந்து வருது நண்பா மழை. மழை பெய்து வந்து கொண்டே இருக்கிறது.
மழை வெறிச்ச மாதிரி தெரியல நண்பா, வெறிக்கி அப்புறம் சடா சடான்னு பெய்யுது. இந்த அங்கேருந்து வருது. இப்போ கொஞ்ச நேரம் பெய்யும். நமக்கு அடி முடிஞ்சுச்சு நண்பா, அடித்து முடித்து விட்டாச்சு. வீட்டுக்கு போகணும். இந்த மண்ணை தள்ளிட்டு போகலாம். மண்ணு டெய்லியும் சேர்ந்துருது. ஏம்மா இதை பிடிச்சிடா இழுக்க. ஐயோ சரியான டைட்டாக இருக்கு. போடா ஏ அப்பா என்னையும் சேர்த்து இழுக்கு. ஏ ராசா ராசா கிட்ட வாயே ராசா, கண்ணாடி சிரிப்பில்லை. பாட்டு ரொம்ப ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. இந்த சைடும் தள்ளிடுவோம் நண்பா. மேலே வரைக்கும் ஏறி நிக்கி பார்த்தீங்கன்னா எங்கே வரைக்கும்? ஆமாம் ஆமாம், ஒரு லோடுக்கு இருக்கும் போலுக்கு. சப்பாப்பா ஆ போக வேண்டியதான் நண்பா. கூட பைய எடுத்துட்டு போகலாம். செருப்பு வாங்கிறதுக்கு நேரம் இல்லை. இது இங்கேயே போட்டாச்சு. அது அப்படியே ஒரு மணிக்கு ரொம்ப பழசு மணிக்கு ஆயிட்டு. இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமாக போகிறோம். போய் செருப்பை வாங்கிடலாம். போகலாம். கையை இறக்கியாச்சு, வண்டி விட்டாச்சு. மழை பெய்யறனால என்ன ஆச்சுன்னா நண்பா, நம்ம இங்கே அடிச்சிட்டு இருக்கோம் அப்படின்னா இந்த காட்டிலேருந்து வேறு காட்டுக்கு போகணும் அப்படின்னா இந்த மாதிரி இடத்துல போகும்போது அள்ளிடுது மண். தண்ணி கிடந்தால் தான் போக முடியும். ஒன்று தண்ணி கிடந்தால் போகலாம், இல்லைன்னா மழை பெய்யாமல் காஞ்சிருந்தால் போகலாம். இப்படி அரையும் குறையுமா மழை பெஞ்சிச்சு அப்படின்னா கேச்சி உள்ள மண் அள்ளிரும், போக முடியாது. அப்புறம் மல்லாக்க தூக்கிட்டு நிற்கும். அவ்வளோதான் நண்பா. இன்னும் இந்த இங்கே இந்த காட்டில் வந்து எங்களுக்கு ரெண்டு நாத்தாங்கால், இந்த இப்போ ஒரு நாலு அஞ்சு நாத்தாங்கால் அடித்தேன். இதை மறுபடியும் நாளைக்கு ஒருக்கா அடித்து கொடுத்துட்டா முடிஞ்சிச்சு. நாளைக்கு அந்த வண்டியை கழட்டணும். இப்படி தான் மாட்டி மாட்டி ஒரு நாள் அடிச்சுட்டு மறுநாள் கழட்டிடலாம் பார்த்தோம். கிட்டத்தட்ட நாலு நாள் ஓடிடுச்சு. நாளைக்கு அதை கழட்டிடணும். என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா ரொட்டரேட்டர் வச்சு அடிக்கிற நாத்தாங்கால் ஃபுல்லாமே ஓட மாட்டேங்கி. ஆனால் நம்ம வண்டியை எல்லோரும் கூப்பிட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வண்டி வச்சுருக்கவங்களே கூப்பிட்டு நம்ம வண்டியை வச்சு அடி அடி அடிக்க வச்சிட்டாங்க. அதனால் நிறையா நாத்தாங்கால் ஓடிடுச்சு. அடித்து கொடுத்தாச்சு, எல்லாம் மறுபடியும் அடித்து கொடுத்தாச்சு. நாளைக்கு எங்களுக்கும் இங்கே ஒரு அஞ்சு நாத்தாங்கால் இருக்குது, அடித்து கொடுத்துட்டு கழட்ட வேண்டியதான். எல்லாம் மழை வேற இருட்டிக்கிட்டு வருது நண்பா. நண்பா பாம்பை பாருங்க, நடந்து போகிறேன் முன்னாடி பாம்பு. போதா வரப்பில் நடந்து போகிறேன் பாம்பு குபீர்னு ஆயிடுச்சு. எவ்வளோ தண்டி, ஒரு நிமிஷத்தில் பக்குன்னு ஆயிடுச்சு. சர சர சரன்னு போகுது. இப்போ கூட சுற்றி போவோம். நிற்கா நான் நிற்க பாருங்க. போன ஓடிடும் சர்றன்னு. அது என்ன பையாவே போதியா? சரி நம்ம போவோம். நம்ம யாரும் வம்பு தும்புக்கும் போகிறதில்ல, வாரதில்லை. காணமே. வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. Okay, bye.